Hi friends, welcome to Puthumai Samayal Ulaggam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இங்கே பாருங்கள், இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஸ்நாக்ஸ் ஒன்றும் இல்லைன்னாங்க பசங்க, அதனால் இட்லி மாவு தான் இருக்குது. அதை வச்சு ஒரு கேக் செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. இட்லி மாவு, வெல்லம், கொஞ்சோண்டு ரவை சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். அதனால் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். வெல்லம் ஒரு கப் அளவு போட்டேன். உங்களுக்கு சர்க்கரை இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி. இது ஜஸ்ட் இந்த வெல்லம் கரையட்டும். கரைஞ்ச உடனே நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி வெல்லம் கரைஞ்சாலே போதும். இது ஒரு ஓரம் இருக்கட்டும், எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்குறேன். நெய் உருகட்டும். நெய் உருகிடுச்சு. இப்போ முந்திரி ஒரு 10 பல்லு 10 முந்திரி போட்டுக்கினேன். ஜஸ்ட் இப்படி வதக்கினா போதும். இது நமக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். திராட்சை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதை வறுத்துட்டு ஒரு பிளேட் தட்டில் நம்ம எடுத்துக்கலாம். இந்த நெய் இருக்கட்டும் அப்படியே. இப்போ இங்கே பாருங்கள், 1/4 கப் அளவு ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தான் அந்த ரவை. அதுங்க அந்த இட்லி மாவு கூட நம்ம ரவை சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். அரைச்ச மாவை யூஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் புளிப்பு மாவு யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அது ஜஸ்ட் இப்படி வதங்கினாலே போதும். ரவை ரொம்ப வறுக்கணுன்றது இல்லை, அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இங்கே பாருங்கள், மாவு எடுத்து வச்சுருக்கிறேன்ல, அதில் இந்த முந்திரி திராட்சையை போட்டுடலாம். தேங்காய் ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ரவை வறுத்தோம் இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வெல்லம் காய்ச்சணும் இல்லையா, அதில் வெல்லத்தை ஊற்றிக்கலாம். அது லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மாவில் உப்பு இருக்கும், அதனால் நான் கம்மியாக சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கலக்கு கலக்கலாம். இங்கே பாருங்கள், இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், ஒரு கப்பில் நெய் தடவி வச்சுருக்கிறேன் பாருங்கள், இதில் நம்ம ஊற்றிக்கலாம்.
இதை வந்து ஒரு இட்லி குண்டானில் வச்சு நம்ம வேக வச்சிடலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி வச்சு அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு மூடி வச்சு ஒரு மீடியம் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். இப்போ பாருங்கள், ஒரு அரை மணி நேரமாக வேகுது. நான் கால் மணி நேரம் சொன்னேன், அது வந்து மாவு ரொம்ப இருக்கவே அரை மணி நேரமாக வேகுது. நான் இப்படி ஆல்ரெடி ஒரு கத்தி வச்சு குத்தி பார்த்துட்டேன், ஒட்டலை. இப்போ இதை எடுத்து கட் பண்ணி பார்ப்போம் நம்ம வாங்க. இப்போ பாருங்கள், சுற்றி நான் கத்தியால் ஒரு கீரல் போட்டேன். இப்படி போட்டு இப்படி எடுத்தாலே வந்துச்சு பாருங்கள், கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இதுமாரி ஒரு கத்தி வச்சு எவ்வளோ சாஃப்டாக இறங்குது பாருங்கள் கேக்கு. நீங்களும் வீட்டில் பசங்களுக்கு இது மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. இங்கே பாருங்கள், செமையாக வந்துருக்குது. செம அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே பூ போல் இருக்குது பாருங்கள். இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க ஸ்நாக்ஸ் வேணும்னா இதை உடனே நீங்கள் நம்ம எல்லார் வீட்லேயுமே அரிசி மாவு, இட்லி மாவு எல்லாம் இருக்கும். அதை வச்சு நம்ம ட்ரை பண்ணிக்க வேண்டியதுதான். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.